பெருந்தோட்ட மக்களுக்கு இன்னும் காணி உரிமை வழங்கப்படவில்லை, ஸ்ரீதரன் கவலை. வடக்கில் உள்ள முப்பத்து மூன்று வைத்தியசாலைகளின் அவல நிலை, அமைச்சர் வெளியிட்ட தகவல். அமெரிக்க வரி விதிப்பின் தாக்கம் சர்வதேச நாணய நிதியத்தை நாடும் இலங்கை. புலம்பெயர்ந்தோருக்கு சவால் விட்ட அருண் சித்தார்த். செம்மணி விவகாரம் தொடர்பில் வன்மத்தை கக்கும் விமல் வீரவன்ச. யாழ் தையிட்டி விகாரைக்குள்ளும் தமிழர்களின் உடலங்கள் வெளியான தகவல். பாலச்சந்திரன் இசைப்பிரியா மரணம் நிரூபிக்கப்பட்டால் போர்க்குற்றம். இன அழிப்பின் பங்காளியான ஜேவிபியிடம் செம்மணிக்கான நீதியை எதிர்பார்ப்பது எப்படி? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி. தீபக பகுதிகளில் உள்ள இறங்கு துறைகள் புனரமைக்கப்படும், வடமாகாண ஆளுநர் உறுதி. அமெரிக்க தூதுவராக எரிக் மேஜர் இலங்கையுடன் உறவுகளை பலப்படுத்த புதிய முயற்சி.
தொடர்பான விரிவான செய்திகள். பத்து பரம்பரையாக இந்த நாட்டுக்காக உழைத்த ஒரு துண்டு காணி கூட மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு இன்னும் வழங்கப்படவில்லை என தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கவலை தெரிவித்துள்ளார்.
கொட்டகலையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மலையக மக்கள் இருநூறு வருடங்களுக்கு மேலாக இந்த மண்ணில் வாழ்கின்றனர். இலங்கையிலிருந்து ஒருவர் பிரிட்டனுக்கோ அல்லது கனடாவுக்கோ சென்றால் அங்கு மூன்று அல்லது ஐந்து வருடங்களில் குடியுரிமை கிடைக்கிறது, வீடு வழங்கப்படுகிறது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறது. ஆனால் இந்த நாட்டுக்காக பத்து பரம்பரையாக உழைத்த மக்களுக்கு ஒரு துண்டு காணி கூட இன்னும் வழங்கப்படவில்லை. தொடர்ந்தும் காணி உரிமையற்றவர்களாகவே வைக்கப்பட்டு வருகின்றனர். மாறி மாறி ஆட்சிக்கு வரும் அரசுகள் இந்த மக்களுக்கு காணி உரிமையை வழங்கவில்லை. ஒரு கொட்டகை அமைப்பதாக இருந்தால் கூட நிர்வாகத்திடம் அனுமதி பெற வேண்டிய நிலைமை காணப்படுகிறது. அவர்கள் அனுமதி வழங்காத நிலையும் நீடிக்கிறது. வடக்கு கிழக்கை விடவும் மலையகத்திலே காணியில்லா பிரச்சினை, வாழ்வியல் பிரச்சினை, எதிர்காலம் பற்றிய நம்பிக்கையின்மை உள்ளிட்டவை அதிகளவு காணப்படுகின்றன. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்போது வழங்கப்படுகின்ற நாளாந்த சம்பளம் போதுமானதல்ல. தற்போதைய சூழ்நிலையில் நாளொன்றுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் கூட போதாது. நியாயமான மற்றும் நிரந்தர சம்பளம் வழங்கப்பட வேண்டும். அதற்கு இலங்கை தமிழரசு கட்சி தொடர்ந்தும் குரல் கொடுக்கும் என தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்தில் ஒரு தாதி கூட இல்லாத முப்பத்தி மூன்று பிராந்திய வைத்தியசாலைகள் இருப்பதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
நயினாதீவு மாவட்ட வைத்தியசாலையின் புதிய வெளிநோயாளர் பிரிவு கட்டடத்தின் திறப்பு விழா நேற்று காலை சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது கருத்துரைத்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, சுகாதார அமைச்சராக தீபகற்பத்துக்கு இதுதான் முதல் வருகை எனவும் நாடு முழுவதும் இதுபோன்ற பிராந்திய சுகாதார மையங்களை நிறுவுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை தயாரிப்பதற்கான விரிவான திட்டம் கடந்த சில மாதங்களாக தயாரிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். மேலும் சுகாதார சேவை மக்களை மையமாக கொண்டதாக இருக்க வேண்டும். தற்போதுள்ள சுகாதார சேவை வைத்தியர்களை மையமாக கொண்டது என தெரிவித்தார். மக்கள் மருத்துவ சேவைகளை பெற வெகு தூரம் செல்ல பழகிவிட்டனர் என்றும் இந்த அணுகுமுறை யாழ்ப்பாண வைத்தியசாலையின் நோயாளிகளின் வருகைக்கு வழிவகுத்தது எனவும் கூறினார்கள். இது போன்ற தீவுகளில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் சிறந்த தரமான சேவையை வழங்க முடியும். இந்த கட்டடத்தின் கட்டுமானத்தை மிக குறுகிய காலத்தில் முடிக்க கடற்படை உழைத்திருப்பதும் மகிழ்ச்சி அளிக்கும் விடயம் என தெரிவித்தார். சிகிச்சை பெற வரும் மக்கள் வரிசையில் காத்திருக்காமல் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் இது மக்களுக்கு தேவையான சேவை எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் வடமாகாணத்தில் ஒரு தாதியர் கூட இல்லாத முப்பத்து மூன்று உள்ளூர் வைத்தியசாலைகள் உள்ளன. எதிர்காலத்தில் புதிய செவிலியர்கள் வழங்குவதன் மூலம் இந்த குறையை இல்லாது செய்ய நிரப்பும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளார். மருத்துவ உபகரணங்கள் மற்றும் வாகனங்கள், நோயாளர் காவு வண்டிகள் பராமரிப்பு விடயத்தில் சுகாதார அமைச்சகம் பலவீனமாக உள்ளது. எதிர்காலத்தில் விலை உயர்ந்த மருத்துவ உபகரணங்கள் மற்றும் நோயாளர் காவு வண்டிகள் உள்ளிட்ட வாகனங்களை வழங்கும் போது அவற்றை தொடர்ந்து பராமரிக்கும் நிறுவனங்களுடன் அந்த பௌதிக சொத்துக்களை நிர்வகிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். வைத்தியசாலைகளில் நோயாளர் காவு வண்டிகளின் தேவை பூர்த்தி செய்யப்படும் என குறிப்பிட்டார்.
அமெரிக்கா இலங்கையின் மீது விதித்துள்ள முப்பது வீத வரியால் ஏற்படும் பிரதிகூலங்கள் குறித்து இலங்கையின் அரசு அதிகாரிகள் சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சு நடத்த உள்ளனர்.
அமெரிக்க வரியினால் ஏற்படும் வருமான இழப்பை ஈடு செய்ய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தே தாம் சர்வதேச நாணய நிதியத்துடன் விவாதிக்க உள்ளதாக திரைசேரியின் அதிகாரிகள் தெரிவித்தனர். அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முதலாம் தேதி நடைமுறைக்கு வருகிறது. எனவே இந்த சூழ்நிலையை சமாளிப்பது தொடர்பிலேயே இலங்கை அதிகாரிகள் சர்வதேச நாணய நிதியத்துடன் விவாதிக்க உள்ளதாக திரைசேரியின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தமிழீழ விடுதலை புலிகளை பெருமையாக பேசும் புலம்பெயர் தமிழர்கள் போர் நடந்து கொண்டிருக்கும் போது நாட்டை விட்டு ஓடியவர்களே என யாழ் சிவில் சமூக அமைப்பின் தலைவர் அருண் சித்தார்த் தெரிவித்துள்ளார்.
ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உங்களின் தலைவர் உங்களை போர் புரிய அழைத்த போது நீங்களே நாட்டை விட்டு தப்பி ஓடினீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் உலகளாவிய ரீதியில் இருக்கும் எஞ்சியுள்ள விடுதலை புலிகளை நாமும் கொண்டு வந்து சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவோம் என அவர் இதன் போது தெரிவித்தார்.
சோமாலிய கடற்கொள்ளையர்களின் அச்சுறுத்தலை தடுக்கும் வகையில் வர்த்தக கப்பல்களுக்கான பாதுகாப்பு பணிகளில் இலங்கை கடற்படையினரை ஈடுபடுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
சோமாலிய கடற்கொள்ளையர்களின் அச்சுறுத்தல் காரணமாக கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தொடக்கம் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா பகுதிகள் கப்பல் போக்குவரத்துக்கு அச்சுறுத்தல் மிகுந்த பிரதேசங்களாக சர்வதேச கடற்போக்குவரத்து சங்கம் அறிவித்திருந்தது. இதன் காரணமாக குறித்த பிரதேசங்கள் ஊடாக பயணிக்கும் கப்பல்கள் தனியார் பாதுகாப்பு சேவைகளின் ஆயுதமேந்திய பாதுகாவலர்களை பணியில் அமர்த்தி அப்பிரதேசத்தை ஊடறுத்து பயணிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தன. இலங்கையின் தனியார் நிறுவனமான அவன்கார்ட் நிறுவனம் அதற்கான பாதுகாப்பு பணிகளை வழங்கி வந்த நிறுவனங்களில் ஒன்றாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா பிரதேசங்கள் அச்சுறுத்தல் மிக்க இடங்களில் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ள போதிலும் வர்த்தக கப்பல்கள் அப்பிரதேசத்தினூடாக பயணிக்கும் போது தனியார் பாதுகாப்பு சேவை ஊழியர்கள் வாடகை அமர்த்திக் கொள்ளும் வழக்கம் தொடர்கிறது. இந்த நிலையில் குறித்த பாதுகாப்பு பணிகளில் அவன்கார்ட் நிறுவனத்துக்கு பதிலாக இலங்கை கடற்படையினரை ஈடுபடுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் கீழுள்ள தனியார் நிறுவனம் ஒன்றினூடாக அதற்கான பணிகள் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படவுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் எலும்புக்கூடுகளை அகழ்ந்தெடுப்பதால் என்ன பயன் கிடைக்கும் என்று தமிழர்கள் எண்ணுகின்றார்கள். அதனால் எந்த பயனும் கிடைக்காது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
முதலில் அந்த மனித எலும்புக்கூடுகள் தமிழர்கள்தான் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? இன்னமும் பரிசோதனை நடத்தாமல் அந்த மனித எலும்புக்கூடுகளை வைத்து தமிழ் தரப்பினர் அரசியல் லாபம் தேட முற்படுகின்றனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நான் ஏற்கனவே தெரிவித்தது போல் போர் நடந்த மண்ணில் மனித எலும்புக்கூடுகள் வெளிக்கிளம்பும் என்பது உண்மை. அதேவேளை போர் நடந்த வடக்கு மண்ணில் தமிழர்கள் மாத்திரம் உயிரிழக்கவில்லை. அங்கு இராணுவத்தினரும் இறந்தார்கள், சிங்கள முஸ்லிம் மக்களும் இறந்தார்கள். போரில் இறந்த தமது உறவுகளின் எலும்புக்கூடுகளை வைத்து அரசியல் நடத்தும் தேவை சிங்கள பௌத்தர்களுக்கு கிடையாது என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் யாரென்று உறுதிப்படுத்தாத எலும்புக்கூடுகளை வைத்து தமிழர்கள் கேவலமான முறையில் அரசியல் நடத்துகின்றனர். இந்த நாட்டில் மீண்டும் இரத்த களரியை ஏற்படுத்த தமிழர்கள் விரும்புகிறார்களா என அவர் மேலும் கேள்வி எழுப்பினார்.
சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரைக்குள் தமிழர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் இருப்பதாக தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றினுடைய நேர்காணல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தையிட்டி திஸ்ஸ விகாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்ட தனியார் காணியில் கட்டப்பட்ட விகாரையாகும். அது இராணுவத்தின் உயர் பாதுகாப்பு வலயத்தில் காணப்பட்ட ஒரு பிரதேசம் என்பதால் அங்கும் பல தமிழ் மக்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம். அவ்வாறு அவை கிண்டக்கூடாது என்பதற்காகவே அங்கு ஆலயத்தை அமைத்து தற்போது அந்த காணியை தமக்குரிய பிரதேசமாக மாற்றியுள்ளனர் என்ற சந்தேகம் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் செம்மணியில் கடந்த மாதம் இடம்பெற்ற அணையா விளக்கு போராட்டத்தின் போது அங்கு சென்ற அனுர அரசின் அமைச்சர்கள் உண்மையான ஆதரவை காட்டவில்லை, அவர்கள் அரசியல் நோக்கத்துக்காகவே வந்ததாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அணையா விளக்கு போராட்டம் ஆரம்பிக்கும் முன் அதற்கான முக்கிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் போராட்டத்தில் பங்கேற்பதற்கு அர்த்தமில்லை என வேலன் சுவாமிகள் இதன் போது சுட்டிக்காட்டினார்.
இலங்கையின் இறுதி யுத்தத்தின் போது சர்வதேச மனிதாபிமான சட்டம் கடுமையாக மீறப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகத்திற்கு அளிக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் நீதிமன்றத்தை நாட முறைப்பாட்டாளர் தீர்மானித்துள்ளார்.
தமது முறைப்பாடு குறித்து போலீசார் இதுவரை உரிய பதில் வழங்காமையினால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடி நீதி பேராணை மனு ஒன்றை தாக்கல் செய்ய உள்ளதாக முறைப்பாட்டாளரான சட்டத்தரணி தனுக ரணஞ்சக ககந்தகமே தெரிவித்தார். இதற்கமைய எதிர்வரும் வாரத்தை மாத்திரம் போலீசாருக்கான கால அவகாசமாக வழங்க உள்ளதாகவும் அதற்குள் பதில் கிடைக்காவிடின் நீதிமன்றத்தை நாட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தனுக ரணஞ்சக ககந்தகமே என்ற சட்டத்தரணியால் கடந்த ஜூன் மாதம் பதிமூன்றாம் திகதி இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரனின் மரணம் தொடர்பான முறைப்பாடு பதில் போலீஸ் மா அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. மேலதிக நடவடிக்கைகளுக்காக குறித்த முறைப்பாடு சட்டப்பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக ஏற்கனவே சட்டத்தரணியால் அறிவிக்கப்பட்டது. இறுதிப் போரின் போது சரணடைந்தவர்கள் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டுள்ளதாக குறித்த முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட ஏழு இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று காலை விசைப்படகில் மீனவர்கள் மீன்பிடிக்கச் சென்றனர். காங்கேசன்துறை வடமேற்கு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ஒரு படகையும் அதிலிருந்த ஏழு மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். கைதான மீனவர்கள் படகுடன் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். முதற்கட்ட விசாரணைக்கு பின்னர் மீனவர்கள் ஏழு பேரும் படகுடன் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தில் வைத்து யாழ்ப்பாண மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க இருப்பதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது.
செம்மணி மனித புதைகுழி பேரவலம் உள்ளடங்களாக தமிழர்களுக்கு எதிரான யுத்தத்துக்கும் இன வலிப்புக்கும் அப்போது ஆட்சியில் இருந்த அரசாங்கங்களுக்கு மக்கள் விடுதலை முன்னணி ஆதரவு வழங்கியதாகவும் அப்போதைய இனவழிப்பின் பங்காளியாக திகழ்ந்த தற்போதைய அரசாங்கத்திடம் நீதியை எதிர்பார்க்க முடியாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
செம்மணி சித்துப்பாத்தியில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழி அகழ்வு மற்றும் விசாரணைகள் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக சர்வதேச தடயவியல் நிபுணர்களின் கண்காணிப்புடன் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு வரும் பின்னணியில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேற்கண்டவாறு சுட்டிக்காட்டினார். செம்மணி மனித புதைகுழி என்பது சாதாரணமானதொரு விடயமல்ல. அது ஏற்கனவே சர்ச்சைக்குரிய பேசுபொருளாக இருந்த ஒரு விடயம். கிருசாந்தி குமாரசுவாமியின் படுகொலை தொடர்பான விசாரணைகளை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு செம்மணியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வுகளின் போது பதினைந்து எலும்புக்கூடுகள் கண்டறியப்பட்டன. அதன் பின்னர் சர்ச்சைக்குரிய அந்த மனித புதைகுழி விவகாரம் தொடர் விசாரணைகள் இன்றி இடைநடுவே முடக்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போதும் கூட செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் புனரமைப்பு பணிகளின் போது தற்செயலாகத்தான் இந்த மனித புதைகுழி கண்டறியப்பட்டிருக்கிறது. எனவே இவ்விவகாரம் தொடர்பில் அரசாங்கம் ஒருபோதும் நியாயமான விசாரணைகளை முன்னெடுக்கப் போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை பொறுத்தமட்டில் அவ்வேளையில் ஆட்சி பீடத்தில் இருந்த மற்றும் அதனைத் தொடர்ந்து ஆட்சி பீடமேறிய தரப்பினர் மக்கள் விடுதலை முன்னணிக்கு எதிரான தரப்பினர் என்பதால் அது குறித்த உண்மைகளை வெளிக்கொணர வேண்டிய தேவை தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு உண்டு என சுட்டிக்காட்டிய கஜேந்திரகுமார், இருப்பினும் தமிழர்களுக்கு எதிரான யுத்தத்தையும் இன அழிப்பையும் அப்போதைய அரசாங்கங்களுடன் இணைந்து ஊக்குவித்து ஆதரித்த மக்கள் விடுதலை முன்னணி அக்கால பகுதியில் உருவான செம்மணி போன்ற மனித புதைகுழிகள் தொடர்பில் எவ்வாறு நீதியான விசாரணைகளை முன்னெடுக்கும் என கேள்வி எழுப்பினார். ஆகவே செம்மணி விவகாரத்தை பொறுத்தமட்டில் சர்வதேசத்தின் தலையீடோ அல்லது சுயாதீன சர்வதேச விசாரணையோ இன்றி அது குறித்த உண்மை மற்றும் நீதியை உறுதிப்படுத்தவே முடியாது என தெரிவித்தார்.
நெடுந்தீவு உதவி அரசாங்க அதிபர் பதவியே எனது முதல் நியமனம். தீவக மக்கள் எதிர்கொள்ளும் இடர்கள் தொடர்பில் எனக்கு தெரியும். இந்த பிரதேசத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களின் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதற்கு இயன்ற வரையில் முயற்சி செய்வேன் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்தார்.
சிவபிரகாசம் வாசன் ஜெசிந்தா தம்பதியினரின் திட்ட உருவாக்கத்தில் புலம்பெயர் தேசத்தில் வாழும் நயினாதீவு உறவுகள் மற்றும் ஜேர்மன் செஞ்சிலுவை சங்க வரண்டோட் கிளையின் நிதி பங்களிப்பில் இலங்கை செஞ்சிலுவை சங்கம் மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவை பணிமனை ஆகியவற்றின் அனுசரணையுடன் இலங்கை கடற்படையின் கட்டுமானத்தில் அமையப்பெற்ற நயினாதீவு பிரதேச மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவு கட்டடம் நேற்று சனிக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இந்த கட்டடம் அறுபத்தாறு மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதுடன் தளபாடம், மருத்துவ உபகரணங்கள் என்பன நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய அறங்காவலர் சபை, சுகாதார திணைக்களம் நலன் விரும்பிகளால் வழங்கப்பட்டுள்ளன. சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன், வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் ஜெயராணி, வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் சமன் பத்திரன, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் மருத்துவர் கலாநிதி ஆ கேதீஸ்வரன், ஊர்காவற்துறை மற்றும் வேலணை சுகாதார மருத்துவ அதிகாரிகள், கடற்படையினர், இலங்கை செஞ்சிலுவை சங்கத்தின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது ஆளுநர் கருத்து தெரிவிக்கையில், மக்களுடைய பங்களிப்பும் ஒத்துழைப்பும் இருந்ததால் எந்தவொரு அபிவிருத்தியையும் எப்படி வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும் என்பதற்கு இந்த ஒரு மருத்துவமனை வெளிநோயாளர் பிரிவு கட்டடம் சிறந்த எடுத்துக்காட்டு. கடற்படையினர் இந்த கட்டடத்தை சிறப்பான முறையில் கட்டி முடித்து ஒப்படைத்துள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டிலிருந்து கடற்படையினருடன் பணியாற்றியிருக்கிறேன். அவர்களால் இந்த பிரதேசங்களில் உள்ள துறைமுகங்கள் உள்ளிட்ட பல்வேறு புனரமைப்பு அபிவிருத்தி பணிகள் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி உலக வங்கியினரை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க பணித்துள்ளார். அவர்களும் இந்த பகுதிகளை வந்து பார்வையிட்டு சென்றிருக்கின்றனர். பெரும்பாலும் அடுத்த ஆண்டு இந்த அபிவிருத்தி பணிகள் ஆரம்பமாகும் என நினைக்கிறேன். அவர்களால் தீபக பகுதிகளில் உள்ள சில இறங்குதுறைகள் புனரமைக்கப்படும் என எதிர்பார்க்கிறேன். அதனூடாக இந்த பகுதியின் சுற்றுலாத்துறை மேம்படும் என ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
கலிபோர்னியாவை சேர்ந்த எரிக் மேயர் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அமெரிக்காவின் அடுத்த அதிவிசேட மற்றும் முழு அதிகாரம் கொண்ட தூதுவராக நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்க ஜனாதிபதியால் அவரது பெயர் அதிகாரப்பூர்வமாக செனட் சபையில் முன்மொழியப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது அங்கீகார நடவடிக்கையின் ஒரு முக்கிய கட்டமாகும். எரிக் மேயர் அமெரிக்க வெளிநாட்டுத்துறை சேவையின் மூத்த உறுப்பினராக பல்லாண்டுகள் அனுபவமுடையவர். தற்போது அவர் தென் மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்கள் பணியகத்தின் மூத்த அதிகாரியாகவும் இந்தியா, இலங்கை, ஆப்கானிஸ்தான், மாலத்தீவு உள்ளிட்ட பதிமூன்று நாடுகளில் அமெரிக்க கொள்கைகளின் முன்னுரிமைகளை ஒருங்கிணைக்கும் பொறுப்பை வகித்து வருகிறார். மேலும் நோர்வே, வட மசிடோனியா, கசகஸ்தான் மற்றும் கம்போடியா போன்ற நாடுகளின் பல்வேறு உயர் பதவிகளில் பணியாற்றிய அனுபவமும் அவருக்கு உள்ளது. இந்நியமனம் அமெரிக்க இலங்கை இருநாட்டு உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் ஒரு புதிய கட்டமாக அமைவதற்கான சாத்தியங்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.